அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு கோலமும் வழக்கம் போல் ஒரு சமையல் டிப்பும் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். கோலம் வந்து அஞ்சு டு மூணு, ஒரு சின்ன ரங்கோலி கோலம் மாதிரி தான். கோலம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
சமையல் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ணும்பொழுது ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும். அப்போ இந்த புளிச்ச மோர் இருக்கு இல்லைங்களா, அது நம்ம வ வணக்கும் பொழுது கொஞ்சமாக மேலே போட்டு வணக்கணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.